வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக்கு பார்க்க போறோம். ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாப்பிக்காக கூட இருக்கலாம். அதனால ரொம்ப சீக்கிரமா இந்த வீடியோ முடிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா சேனல் ஆரம்பிச்சு ஒரு வாரத்திலே சேனலை முடிச்சிருவாங்க. அதனால எவ்வளோ சிம்பிளா யாரு மனசும் பாதிக்காதபடி இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். இன்னைக்கு என்னன்னா, what if lotus blooms in Tamil Nadu? தமிழகத்தில் தாமரை மலர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவோட கண்டென்ட். முதல்ல என்ன ஆகும் அப்படின்னா, தமிழ்நாடு காவி நாடாக மாறும். எங்கு பார்த்தாலும் மக்கள் காவி அணிந்து கொண்டு, இந்த காவி லுங்கி, இந்த காவி ஷாலு, காவில அது இது ஏதோ மண்டியில கேப்பு அப்படின்னு போட்டுக்கின்னு சுத்திட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வீட்லயும் ஒரு கொடியை வந்து நட்டு வச்சுப்பாங்க. காவி கொடி எல்லா வீட்லயும் இருக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, தாமரை தமிழ்நாட்டில் மலர்ந்தால். அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலத்தில் நீங்க வந்து பார்த்தா தெரியும். ஏதோ ஒரு டவுனு, ராஜஸ்தானில் இருக்கும் கிராமங்கள், அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லயும் வந்து காவி கொடி இருக்கும். அது மட்டும் இல்லை மக்களே, இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, நீங்க அப்படியே வெளியே போறீங்க, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அப்படியே வெளியே போறீங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவரோ வராங்க, என்ன சொல்லுவீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவோமா? இங்க என்ன தெரியுமா சொல்றாங்க ராஜஸ்தான்ல? ஜெய் ஸ்ரீராம், ராம் ராம் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. சரி, இதை கூட விடுங்க. சரி, ஏதோ சொல்றாங்க, ரெண்டு பேரும் வந்து ஒரே மதத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கிறிஸ்டியன் போறான், அவனை கூப்பிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ராம் ராம் சொல்லு, அதான் எங்களோட கல்ச்சர் சொல்லு அப்படின்றாங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் இது. தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் வந்து ஒரு இஸ்லாம் சகோதரர்களை பார்த்தா அவங்க என்ன சொல்லுவாங்க? சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மாலைக்கும் சலாம் அப்படின்வாங்க. ஒரு கிறிஸ்துவர்கள் இன்னொரு கிறிஸ்துவர்களை பார்த்தா ஸ்தோத்திரம் அப்படின்வாங்க. ஆனா இந்த ராஜஸ்தான்ல முக்கியமா எங்கெல்லாம் தாமரை மலர்ந்திருக்கோ சொல்றேன், அங்க என்ன தெரியுமா பண்றாங்க? இஸ்லாமியரை பார்த்து ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க. ஒரு கிறிஸ்துவன் போற அவனை கூப்பிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்றாங்க. ஆக்சுவலா இந்தி பெல்ட்ல வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நமஸ்கார் அப்படின்வாங்க. நம்ம ஊர்ல எப்படி வணக்கமோ அம்மா அங்க நமஸ்கார் அப்படின்வாங்க. நான் பிஜேபி வந்ததுக்கப்புறம் நமஸ்கார் ஜெய் ஸ்ரீராமா மாறிடுச்சு. இது தமிழகத்திலையும் நடக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு. நம்ம ஊர்ல வந்து ரொம்ப கிடையாது. நான் இது வரைக்கும் ரொம்ப பார்த்தது கிடையாது. ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துல பாய் இருக்காரு, கறிக்கடை பாய் இருக்காரு, என் வீட்டு பக்கத்துல பாய் இருக்காங்க. எங்க வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன்னா நாங்க போவோம், அங்கன்னா ஏதாவது வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் வந்தது இல்லப்பா தமிழ்நாட்டுல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க ரொம்ப மோசங்க, ரொம்ப ரொம்ப மோசம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நாங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம், ராஜஸ்தான்ல தான் இருக்கேன் நான். கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒருத்தன் அவுட் ஆயிட்டான், சரியா? இப்போ இன்னொருத்த ஒரு பேட்ஸ்மேன் வந்து உள்ள வராரு. அந்த உள்ள வர பேட்ஸ்மேன் வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், சரிங்களா? எப்பயுமே பேட்ஸ்மேன் உள்ள வந்து கார்டு எடுப்பாங்க, கரெக்டா? கார்டு எடுக்கிறப்போ இந்த கவர்ஸ்ல இருக்க ஒரு ஃபீல்டரு டீப் ஸ்கொயர்ல இருக்கிற ஃபீல்டருக்கு கத்துறான், யாஷ் இதை தேகோ அப்படின்னு. ஆ பாய் அப்படின்னு அவன் சொல்றான். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துறான் ப்ரோ. எங்க கவர்ஸ்ல இருந்து டீப் ஸ்கொயர்ல கத்துறான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு. எதுக்கு? ஏதாவது லாஜிக் இருக்கா? ஒரு பேட்ஸ்மேன் உள்ள வரான், அவன் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவன், அவன் உள்ள வந்துன்னா ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்க. இவ்வளவு அசிங்கம் நடக்குது. எங்க தாமரை எங்க மலர்ந்திருக்கோ அங்க நடக்குது இந்த அசிங்கம். அப்ப தமிழ்நாட்டிலையும் நடக்கலாம் மலர்ந்தால். மூணாவது கிறிஸ்துவர்கள் எதிர்ப்பு. கிறிஸ்துவர்களுடைய பைபிள்ல அவங்களுக்கு கொடுத்த ஒரு கட்டளை வந்து மதத்தை போய் ப்ரீச் பண்ணுங்க அப்படின்றதுதான். அதாவது போய் மதத்தை பத்தி சொல்லுங்க, மக்களை வந்து மனமாற்றுங்கள் அப்படின்றது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அதனால அவங்க வந்து எங்கெல்லாம் போறாங்களோ வந்து அதான் சொல்ல மிஷினரி அப்படின்வாங்க. கடவுளை பத்தி சொல்லி அவங்கள வந்து கன்வெர்ட் பண்றது வந்து அவங்க வேலை. கரெக்டா தப்பா அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டம் படி அது கரெக்டு. அவர்களுக்கு வந்து ஃப்ரீடம் இருக்கு, freedom to preach your religion வந்து இருக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் படி. மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, போட்டு தள்ளிடுவாங்க. நீங்க போய் மத்திய பிரதேஷ் யூபில எல்லாம் போய் ஏதாவது நிறைய மிஷினரிங்க இருக்காங்க, அவங்களாம் போய் ஏதாவது சொன்னாங்கன்னா குடும்பத்தோட கொலை பண்ணிடுவார்கள். நடந்திருக்கு. ஏன் வெளியூர்ல இருந்து வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவங்களே கொலை பண்ணியிருக்காங்க.
இல்லைன்னு மறுப்பீங்களா? யார் கொலை பண்ணான்னு எல்லாம் நியூஸ்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். தமிழ்நாட்டிலையும் நடக்கலாம் தாமரை மலர்ந்தால். நாலாவது என்ன நடக்கும்? இந்தி மொழியை கட்டாயமாக்கிடுவாங்க. நல்லது தானே ப்ரோ, ஹிந்தி படிக்கிறதுல என்ன ப்ரோ இது? எனக்கு ஹிந்தி தெரியாது, நான் நார்த் இந்தியாவில் தான் இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் தோடா தோடா ஹிந்தி மாலும் ஹே அப்படின்னு சொல்லி நம்ம சமாளிச்சுக்கலாம். ஹிந்தி படிச்சாதான் வாழ்க்கையே முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒழுங்கா இங்கிலீஷ் படிங்க. இங்கிலீஷ் வந்து primary language for everything, கரெக்டா? நீங்க எந்த ஒரு எம்என்சி கம்பெனியா இருக்கட்டும், லோக்கல் கம்பெனியா கூட இருக்கட்டும், இங்கிலீஷ் வந்து தேவை. தமிழ் நம்ம தமிழ் தாய்மொழி, அது அதை படிக்கலைன்னா அதோட அசிங்கம் கிடையாது. தமிழ், இந்த ரெண்டு மொழி போதங்க. இல்லை நீங்க வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போறீங்கன்னா அங்க இருக்கிற மொழிய தேவைன்ற அளவுக்கு படிச்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்போ ஹிந்தி இங்க வந்துச்சுன்னு தெரியுமா பிரச்சனை? ஹிந்தி நம்மெல்லாம் ஹிந்தி படிச்சுக்குவோம், அவ்வளவுதான், மொத்தமா இறக்கிடுவாங்க. பீகார், யூபி, ஒரிசா அப்படின்னு எல்லாரும் வந்துருவாங்க. ஹிந்திக்காரங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வந்துருவாங்க, கலந்து விட்டுருவாங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் வடக்கன்ஸ் மாதிரி இந்த சிவிக் சென்ஸு ஒன்றும் இல்லாமல் கேவலமாக இருக்க வேண்டியதுதான். அஞ்சாவது என்ன நடக்கும் அப்படின்னா, நான் சொன்ன நாலு விஷயம், முன்னாடி சொன்ன நாலு விஷயம் நடந்துச்சுன்னா கடைசியில் கலவரம் தான் நடக்கும். அது வந்து அவர்களுக்கு கைவந்த கலை. எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து கலவரம் தான். இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் என் இஸ்லாமிய நண்பருக்கும் என் இந்து நண்பருக்கும் என் கிறிஸ்துவ நண்பனுக்கும் ரொம்ப சண்டை வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது. அடிச்சு அடிச்சு கொளுத்திக்கினாங்களா, வெட்டிக்கினாங்களா, இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ஆனால் தாமரை மலர்ந்தால் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ப்ளூ பிரிண்டே அப்படிதான். இங்க இருக்கிற தலைவர்கள், தாமரை சார்ந்த தலைவர்கள் வந்து சொல்லலாம், நாங்களாம் அப்படி நடக்க மாட்டோம், நாங்களாம் வந்து அவங்களாம் ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு. ஆனால் அவங்களால சுயமான முடிவெடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து தலைமை என்ன சொல்லுதோ அதான் செஞ்சாகணும். டெல்லியிலேருந்து என்ன கமாண்ட் வருதோ அதான் அவங்க செய்வாங்க. அவங்களா சுயமா யோசிச்சு செய்ய மாட்டார்கள். டெல்லியிலேருந்து என்ன கமாண்ட் வரும் நமக்கு தெரியும். அதனால் தாமரை மலர்ந்தால் தமிழ்நாட்டோட கதி காலி, அவ்வளோதான் மக்களே. ஸோ தாமரை வந்து நம்ம நாட்டில் மலர்ந்தா என்ன நடக்கும் நான் சொல்லிட்டேன். இது வந்து நான் வந்து வடநாட்டில் இருக்கிறனால எனக்கு தோணிச்சு, நல்ல வேலைடா எப்பா தமிழ்நாடு வந்து சேஃபாக இருக்குப்பான்னு தோணிச்சு. அதனால இந்த வீடியோ போட்டேன். நான் ஒரு 4 வருஷமா இங்கே இருக்கேன், முடியல. எவனை பார்த்தாலும் காவி எது வச்சுன்னு சுத்திட்டு இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும்.
இஸ்லாமியர்களை வந்து அவ்வளோ இது பண்றாங்க, அவ்வளோ ஹேட் இருக்கு. நார்த் இந்தியாலாம் வந்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அவ்வளோ ஹேட் இருக்கு, வெறுப்பு இருக்கு. இஸ்லாமிய வெறுப்பு வந்து சவுத் இந்தியாவும் தமிழ்நாட்டை கம்பேர் பண்றப்போ நார்த் இந்தியால வந்து ரொம்ப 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 அதிகம், நினைச்சு பார்க்காத அளவுக்கு அதிகம். அதனால் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க. குடும்பத்துடன் நண்பர்களுடன் எப்போதும் எல்லோரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருங்க. மதத்தை வைத்தோ சாதியை வைத்தோ யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணாதுங்க தயவு செஞ்சு. நம்ம எல்லாரும் மனிதர்கள். ஒரு மனுஷன் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவன் வந்து ஒரு கடவுளை கும்பிடுறான். நம்ம வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு கடவுளை கும்பிடுறோம், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி. அதை போய் வந்து அவ்வளோ சென்சிட்டிவ் ஆக்கி அதுக்கு அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு சாவறதெல்லாம் வந்து அர்த்தமே இல்லை. அவன் பான்னு போக போறான், அவன் கடவுளை கும்பிட போறான், நம்ம பான்னு போக போறோம், ஒரு கடவுளை கும்பிட போறோம். தயவு செஞ்சு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாத ஒன்னெல்லாம் வந்து பிரச்சனை ஆக்குற இந்த அரசியல் கட்சிகளை வந்து தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க. யோசிங்க தயவு செஞ்சு. மிச்சத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோ வர வீடியோல பேசுவோம். அரசியல் களம் சூடு பிடிக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அப்ப இன்னும் நிறைய பேசலாம். அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.